இன்றைக்கான வீடியோவில் நம்ம திருக்குறள் ப்ளஸ் திருவள்ளுவர் சம்மந்தமாக ரிப்பீட்டடாக இது வரைக்கும் கவர்மெண்ட் எக்ஸாமில் கேட்டிருந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் ஒரு ஐம்பது கொஸ்டின் பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் பெருசாக போனாலும் போகலாம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இதில் வர்ற ஐம்பது கொஸ்டின்ஸை நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருக்குறள் அண்ட் திருவள்ளுவர் சம்மந்தமாக எந்த கொஸ்டின் வந்தாலும் நீங்கள் ஈஸியாக அடிச்சிடலாம். அதேமாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாகவும் நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸு இந்த மாதிரி வீடியோவாக கன்வெர்ட் பண்ண பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் நாங்கள் இப்போ திருக்குறள் திருவள்ளுவர்னால் அடுத்து பாரதியார் அந்தந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம ஒரு ஐம்பது கொஸ்டின், குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க இந்த க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் எது? சங்க காலம். ரெண்டாவது கொஸ்டின், திருக்குறளில் உள்ள மொத்த குறள்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள். திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? நூற்றி முப்பத்தி மூணு. திருக்குறள் எத்தனை அதிகார பாகுபாடுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? மூணு பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அறம், பொருள், இன்பம். ஐந்தாவது கொஸ்டின், திருக்குறளுக்கு ஆங்கில பெயர் என்ன? த செக்யூர்டு குறள், த tamil வேதா. அடுத்து ஆறாவது கொஸ்டின், திருக்குறளை முதலில் உலக பொது மருந்து என குறிப்பிட்டவர் யார்? பாரதி. அடுத்து ஏழாவது கொஸ்டின், திருவள்ளுவர் எங்கு பிறந்தார்? சென்னையில் உள்ள மயிலாப்பூர். எட்டாவது கொஸ்டின், திருவள்ளுவர் வாழ்ந்தது எந்த நூற்றாண்டில்? கிமு இரண்டாம் நூற்றாண்டு. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், திருக்குறள் எத்தனை இயல்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? மூன்று. அறத்துப்பால் முப்பத்தி எட்டு, பொருட்பால் எழுபது, காமத்துப்பாலில் இருபத்தி அஞ்சு. அடுத்து பத்தாவது கொஸ்டின், திருக்குறளின் முதல் குறள் என்ன? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க, திருக்குறளின் கடைசி குறள் எது? அகனமர்ந்து ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் மகனமகத் தந்தொழில் அப்படிங்கிறது தான் இதுக்கான திருக்குறளின் கடைசி குறள். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பன்னெண்டாவது கொஸ்டின், திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் ஒவ்வொன்றும் எத்தனை குறள்களை கொண்டுள்ளது? பத்து குறள்களை கொண்டுள்ளது. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், திருக்குறளின் வேறு பெயர்கள் என்ன? முப்பால், பொய்யாமொழி, தெய்வநூல். அடுத்து பதினாலாவது கொஸ்டின், திருக்குறளின் ஆங்கில மொழிபெயர்ப்பை முதலில் செய்தவர் யார்? G U Pope. பதினஞ்சாவது கொஸ்டின், திருக்குறள் எந்த வகை இலக்கியம்? நீதி இலக்கியம். அடுத்து பதினாறாவது கொஸ்டின்,
திருக்குறளில் அறம் இயலில் எந்த குறள்கள் எத்தனை?
சாரி திருக்குறளில்.
அறம் இயலில் உள்ள குறள்கள் எத்தனை? முந்நூற்றி எண்பது. அடுத்து பதினேழாவது கொஸ்டின், திருக்குறளில் பொருள் இயலில் உள்ள குறள்கள் எத்தனை? ஏழ்நூறு. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், திருக்குறளில் இன்பம் இயலில் உள்ள குறள்கள் எத்தனை? இருநூற்றி ஐம்பது. அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், திருக்குறளை உலக பொதுமருந்து என்றவர் யார்? சுப்பிரமணிய பாரதி. திருக்குறளின் மொழி எது? tamil. அடுத்து இருபத்தோராவது கொஸ்டின், திருக்குறளில் அடங்கியுள்ள பாடல்கள் எவ்வகை வடிவில் உள்ளன? வெண்பா வடிவில் உள்ளது. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், திருவள்ளுவர் மனைவியின் பெயர் என்ன? வாசுகி. இருபத்தி மூணாவது கொஸ்டின், திருக்குறள் எத்தனை எழுத்துக்களில் அமைந்துள்ளது? அதாவது ஏழு எழுத்துக்கள் ஒரு குறளுக்கு வந்து ஏழு பாகமாக வரும், அதை தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி இருபத்தி நாலாவது கொஸ்டின், திருக்குறளை உலக நெறிமுறை கையேடு என கூறப்படுவதற்கு காரணம் என்ன? உலகின் எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய நீதிகள் கொண்டுள்ளதால் அதை வந்து உலக நெறிமுறை கையேடு அப்படின்னு சொல்லி கூறுறாங்க. அதே மாதிரி இருபத்தஞ்சாவது கொஸ்டின், திருக்குறளுக்கு முதன் முதலில் விளக்கம் எழுதியவர் யார்? பரிமேலழகர். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், திருக்குறளில் அரசியல் குறித்த பாடல்கள் எந்த பாகத்தில் வருகின்றன? பொருட்பால். திருக்குறளை tamil வேதா என்று குறிப்பிட்டவர் யார்? G U Pope. அடுத்து இருபத்தெட்டாவது கொஸ்டின், திருக்குறளின் இலக்கிய வகை என்ன? நீதி நூல். திருக்குறளில் குறைந்த சொற்களில் அதிக அர்த்தம் கூறும் தன்மை எது எனப்படும்? குறளடி. அடுத்து முப்பதாவது கொஸ்டின், திருக்குறளின் கூடலாசிரியர் உரை புகழ்பெற்றது எதற்காக? எளிய விளக்கமளிப்பதற்காக. முப்பத்தோராவது கொஸ்டின், திருக்குறளை நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களாக பிரித்தவர் யார்? திருவள்ளுவர். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், திருக்குறளில் பொருட்பால் எத்தனை அதிகாரங்கள்? எழுபது. திருக்குறளில் அறத்துப்பால் எத்தனை அதிகாரங்கள்? முப்பத்தி எட்டு. திருக்குறளில் காமத்துப்பால் எத்தனை அதிகாரங்கள் உள்ளது? இருபத்தி ஐந்து. திருக்குறளின் சிறப்பு பெயர் உலக பொதுமருந்து என யாரால் அழைக்கப்பட்டது? பாரதியார். அடுத்து முப்பத்தாறாவது கொஸ்டின், திருக்குறளில் அகர முதல குறள் எந்த பாகத்தில் உள்ளது? அறத்துப்பால். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், திருக்குறளை அறம், பொருள், காமம் என மூன்று பாகங்களாக பிரித்தது எதை முன்வைக்கிறது? மனித வாழ்க்கை வழிகாட்டிய. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், திருவள்ளுவர் பிறந்த நாள் எப்போது? ஜனவரி பன் பதினைந்து வள்ளுவர் நாள், அதாவது தைப்பொங்கலுக்கு மறுநாள், அடுத்த நாள். முப்பத்தி ஒன்றா ஒன்பதாவது கொஸ்டின், திருவள்ளுவரின் சிலை இந்தியாவில் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? கன்னியாகுமரி. நாற்பதாவது கொஸ்டின், திருவள்ளுவரின் சிலை உயரம் எவ்வளவு? நூற்றி முப்பத்தி மூணு அடி.
அதே மாதிரி நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், திருக்குறள் எந்த நூல் போல மதிக்கப்படுகிறது? வேதம். நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், திருக்குறள் உலகின் பொதுவான நெறிமுறைகளை சாரி திருக்குறள் உலகின் பொதுவான நெறிமுறைகள் என்று அழைக்கப்படுவதற்கான காரணம் எல்லா சமயத்தினருக்கும் பொருந்தும் தன்மை. அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், திருக்குறள் நூலின் குடும்ப ஒழுக்கம் குறித்த குறள்கள் எந்த பாகத்தில் உள்ளது? அறத்துப்பால். திருக்குறளை புக் வித்தவுட் ரிலிஜன் என்று அழைப்பவர் யார்? அவரும் ஜியு போப்பு தான். திருக்குறள் நூலின் நட்பு குறித்த குறள்களை எந்த பாகத்தில் வருகின்றன? அறத்துப்பால். திருவள்ளுவர் தொழில் என்ன? நெசவாளர். திருக்குறளில் அரசன் ஆட்சி முறை குறித்து குறள்கள் எங்கு உள்ளன? பொருட்பால். திருக்குறளின் இன்பம் பகுதி எதை பற்றியது? காதல் வாழ்க்கை. நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், திருக்குறளுக்கு உலகின் பல மொழிகளில் எத்தனை மொழிபெயர்ப்புகள் உள்ளன? எண்பதுக்கும் மேற் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்க. லாஸ்ட் கொஸ்டினுக்கு வந்துட்டோம். திருவள்ளுவர் தாயின் பெயர் என்ன? ஆதி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது.